வணக்கம் மக்களே. சிதம்பரம் என்றாலே ரகசியம் என்ற வார்த்தையும் உடன் சேர்ந்து கொள்கிறது. பேச்சு வழக்காகி போன இந்த ரகசியத்தின் அர்த்தம் நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. திருவாரூரில் மண்ணாக, திருவண்ணாமலையில் நெருப்பாக, திருவானைக்காவலில் நீராக, திருக்காலத்தியில் காற்றாக வழிபடப்படும் நடராஜ பெருமானை சிதம்பரத்தில் ஆகாய உருவில் வழிபடுவதுதான் அந்த ரகசியம். ஆலயத்தின் சிற்சபையில் ஸ்ரீ நடராஜ பெருமான் நடனக்கோலத்தில் காட்சி தருகிறார். வலது பக்கம் திரை போடப்பட்ட நிலையில் சிறு வாயில் உள்ளது. நடராஜருக்கு ஆரத்தி காட்டப்பெறும் பொழுது அந்த திரை அகற்றப்படும். அப்பொழுது அந்த இடத்தில் திருவுருவம் எதுவும் தெரியாமல் தங்கத்தினால் ஆன பில்வ தல மாலை ஒன்று தொங்கவிடப்பட்ட நிலையில் தெரியும். இதற்கு அர்த்தம் அங்கு இறைவன் அருவ வடிவில் ஆகாய உருவில் உள்ளார் என்பதுதான். இதுதான் சிதம்பர ரகசியம். திருச்சிற்றம்பலம்.